வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கால் மணி நேரம் இரவு தூங்கி எந்திரிச்சவங்க காலையில் கழிவுகள்லாம் போன மாதிரி வெறும் பகுத்தில் இந்த முறையோடு அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடம்பு எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்கும்னா பௌர்ணமி நிலவு மாற, காலையில் உதிக்கிற சூரியன் மாற அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். ஆனால் கவனிக்கணும். அதாவது அதே மாதிரி உணவுகளையும் கவனம் செலுத்தணும். வயசுக்கு தகுந்த மாதிரி, உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி, காலநிலை சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி, காலை மதியம் இது ஏற்கனவே பல தடவை நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். சொன்னாலும் கடைப்பிடிக்கிற சிரமம் சிரமங்கிறாங்க. எனக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிற உடம்புக்கு சாப்பாட்டோம்னா நாம் அதை கடைப்பிடிச்சு தான் தீரணும் அந்த அளவுக்கு. இப்போ அதிகமான ஒரு எல்லா நோயும் வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ இன்றைய நிலை. இந்த மூச்சு இரைப்பை நோய், அதாவது சுவாசம் வாங்கி வெளி விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா உள்ள அந்த அளவுக்கு நீர் கோத்துக்குது, இரைப்பையிலும் எல்லா பயிலும் மலை சிறுநீர், அதாவது கபம் நிறைய கெட்டி ஆயிட்டுன்னா அது அப்படியே ஜூடு ஏற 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 அது எப்படி இருக்குன்னா மெழுகு மாதிரி ஆயிடும். அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் லேசாகிறப்ப அது ஒரு மாதிரி கோலை மாதிரி வந்து அரைச்சிக்கிட்டா ஒரு தொந்தரவு பார்த்தீங்களா. அப்புறம் எதோ போட்டு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு முழுமையான வழி நீங்கிறதுக்கு, இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு ஆகாரங்கள் முதல்ல கவனம். அதாவது அந்த இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் ஆகுது தூதுவளை பழம், பூவு, காய், இலை ஒன்றும் வேண்டாங்க. ஒரு ஆறு ஏழு இலை, ஒரு பழம், ஒரு காய், ஒரு பூவு. பூவு பழம் காய் செடிகளை தான் எடுக்கணும். பச்சையா இருக்கிறது ரொம்ப சத்தானது. கருவேப்பிலை அதே மாதிரி ஒரு ஈர்ப்பு. ஒரு நபருக்கு நான் சொல்லிட்டு வர்றேன், எல்லாம் பொடி பொடியா பிச்சு போட்டு பேரிச்சம்பழம் ஒரு பத்து பழம் சகப்பா இருக்கிற போது விதை எடுத்தது பிச்சு போட்டு அதையும் எல்லாம் ஒன்றா போட்டு தனியாக வச்சுக்கணும் பேரிச்சம்பழத்தை. இந்த இதெல்லாம் போட்டு என்ன செய்யணும்னா கொஞ்சம் இஞ்சி, சீரகம், சோம்பு, ஓமம், அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் போடலாம். புளியை கருக்கி கல்லுப்பு வச்சு புளியை நல்லா கருக்கி ரசம் வச்சு சாப்பிடணும். மூச்சு தொந்தரவு இருக்கிறவங்க நிச்சயமாக வாரத்தில் ரெண்டு நாள் மதிய நேரம் சாப்பாட்டை போட்டு சாப்பிடணும். கடுமையாக இருக்கிறவங்க ரெண்டாவது அவங்கெல்லாம் இந்த குளுமையான உணவுகளை ரொம்ப கவனமாக செலுத்தணும். ஒன்று வேற மோர் சேர்த்தா தொந்தரவு வந்துடும், தயிர் சேர்த்தா வந்துடும், பல்லாரி வெங்காயம் சேர்த்தா வந்துடும், சின்ன வெங்காயம் சேர்த்தனா நீக்கும்.
இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. அது எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி எந்த நோய் இருந்தாலும் மலம் முழுசா எப்படி போகணும், பூரா போய் கூழ் மாதிரி போய் தண்ணி மாதிரி போனால் எல்லா நோய்களும் மருந்து கொஞ்சம் இந்த கவனம் பாக்கி நோய் இல்லை. இது ஆகவே அந்த மலம் நல்லா போகணும், சிறுநீர் வாயு எல்லாம் போகணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், முதல்ல எந்த நோய் இருந்தாலும் இப்ப நான் ஒரு வழி சொல்றேன் கேட்டுக்கோங்க. கடுக்கா பொடி, தாண்டிக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, நிலாவர பொடி, பன்னீர் ரோசா பொடி ஒரே அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் இருக்கு. போய் வாங்கி ஒரே அளவுக்கு வாங்கி எல்லாம் ஒன்றா கலக்குங்க. கலக்கிட்டு இரவு மலக்கட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணணும். காலையில் உணவுக்கு பின்னால் ஒரு பத்து நிமிடம் கழிச்சு டீ கேனில் ஒரு அரைக்கரண்டி பொடி, அரைக்கரண்டி நாட்டு சர்க்கரை, ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சூடாக சாப்பிடுங்க. என்ன பயன்? வகுத்திரைச்சல், உள்ள புண்ணு மாதிரி வடிக்கிற மாதிரி, வாய்வு தொந்தரவு, மலவாசம், சிறுநீர் வாசம், இருதய உபத்திரம், கபம் மேலே வராது, உடம்பை பார்த்து காய்ச்சல் அத்தனை நிற்கும். இப்ப நாங்களே செஞ்சு கொடுக்கலாம். ஆனா நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க பாத்தீங்களா. இதான் காலை வழக்கட்டு இருக்கிறவங்க, வாயு கட்டு வெளியே தொந்தரவு பண்றவங்க எல்லாம் உணவுக்கு பின்னால காலையிலும் நாம் சொன்ன அளவுக்கு இரவு சாப்பாடுக்கு பின்னால சாப்பிட்டு அப்புறம் இந்த மூச்சு வந்து இந்த ரசம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பயிற்சி செய்யணும். எதுக்கெடுத்தாலும் மருந்து மருந்து உணவு தான் நாம் சொல்றது. மூலிகை சொன்னா இப்ப மருந்து செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் பேர்ச்சம்பளம் சொன்னேன், இந்த மூச்சு தொந்தரவுக்கு பேர்ச்சம்பளம். பேர்ச்சம்பளத்தை என்ன செய்யணும்னா ஒரு ஏழு சொலை ஒரு கிண்ணத்தை டம்ளர்லயே போட்டு அதுல கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு குருமிளகு, கிராம்பு ரெண்டு, ஒரே ஒரு திப்பிலி எல்லாம் தட்டி போட்டு ஒரு பதினைந்து ஏழு வருஷம் போட்டு ஊர்னு வரைக்கும் அடிச்சு காலையில சாப்பாடுக்கு போனால் ஒரு மணி நேரம் கழிச்சு அதை முறையா இத்தினூறு சப்பி சாப்பிட்டுவாங்க. பேரிச்சம்பழம் இரும்பு சத்துன்னு எல்லாம் சொல்லுவாங்க. முடியிலிருந்து தோல், நரம்பு, சதை, எலும்பு, எலும்புக்குள்ள ஊனையும் கூட பெறக்கூடிய சக்தி இருக்கு. சதை நல்லா திண்மையா வளரும். தீ பேரிச்சம்பழம் சாதம் தீ கபத்தை எடுத்துடும். இதை நீங்க சாப்பிட்டு வந்தா மழை கூட கூட்டு போடுற அது என்ன வேணாலும் நீர் கோர்வை வாயு எல்லாம் எடுக்கக்கூடிய சக்தி. இதை நீங்க செஞ்சுக்கணும். இவங்க இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா ஒரு உடம்பு கொஞ்சம் இயக்கணும். எப்படி இயக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவு கீழே உட்காந்து காலை நீட்டிக்கணும். நீட்டிட்டு கையை ரெண்டும் பின்னால வச்சுக்கணும். பார்த்தீங்களா, கையை அப்படி உட்காந்து புத்தம் கீழே பூமியில உட்காந்து விரிச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், முகத்தை நல்லா மேலே கொண்டு போகணும்.
கண்ணை மூடி திறந்து மீண்டும் வரணும். இது மாதிரி அஞ்சு தடவை செய்யணும்னு கவன் தொண்டையில் வந்தா தான் பெரும் தொந்தரவு. அஞ்சே தடவை செஞ்சுட்டு கீழே உட்காந்து சொல்றேன், கீழே உட்கார முடியல, ஒரு ஸ்டூல் சேர் வேண்டாம், சாஜாத அளவுக்கு ஒரு ஸ்டூல், அது மேல உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டூல் மேல கையை வச்சு நல்லா அஞ்சு தடவை செஞ்சுட்டு அப்போ என்ன செய்யணும்? சரி, அப்படி இல்லை இது மாதிரி உட்கார்ந்தாலும் இந்த கால் எடுத்து நல்லா மேல இப்படி வைக்கணும் ஸ்டூல் மேல. கீழே உட்காந்துட்டு செய்து ரொம்ப உட்கார்ந்து உட்கார்ந்த பிறகு காலை நல்லா இந்த அளவுக்கு அகல வச்சு காலை சாய்ச்சி போகணும், கூட்டாதீங்க. சாய்ச்சிக்கிட்டு என்ன செய்யுங்கன்னா ஒவ்வொரு கையா தொட மேல வச்சு நல்லா வச்சு காட்டும் பாருங்க. அப்படியே ஒரு அரை அடி தள்ளி தள்ளி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாதம் வரை கை வந்து அப்படியே வச்சு ஒரு மூணு தடவை கண்ணை மூடி திறந்துட்டு மீண்டும் அது ஒரு தியான நிலை. இப்படி வந்து ஒரு கண்ணை மூடிக்கோங்க, மூச்சு நிறைய இழுக்கும். இது மாதிரி அந்த மூச்சு வாங்கின பிறகு மறு இயல்பா வந்த பிறகு மறுபடியும் இது மாதிரி செய்யுங்க. ஆரம்பத்துல ஒரு வாரத்துக்கு மூணு தடவை செய்யுங்க. செய்யறதுனால உள்ள இருக்க நீரெல்லாம் வந்து கபம் வந்து கையில கட்டு கட்டுன்னு தெரிச்சு வெடி விருன்னு மலத்துல போகும். கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.